பெண்கள் அதிகமாக செலவு செய்கிற 10 விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு 5 டிப்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். டிப்ஸ் இல்லை, 5 விஷயங்களை வந்து நம்ம பார்த்தாச்சு. உங்களுக்கு அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நான் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் வைக்கிறேன். அதோட கண்டினியூட்டி தான் இது. So welcome back to Jaya's life. இப்போ வந்து 6th one பார்த்துடலாங்களா? Beauty parlour. நமக்கு வந்து ஒரு ஆசை இருக்கும், நம்மளை வந்து க்ரூம் பண்ணிக்கணும், ஃபேஷியல் பண்ணிக்கணும், ஹேர் கட் பண்ணிக்கணும், ஸ்பா பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆசை நமக்குள்ளேயே இருக்கான்னு கேட்டால் டவுட்டு தான். ஆனால் அந்த ஆசை நம்மளுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஏதாவது ரீசெண்டாக ஒரு ரீல்ஸ் பார்த்துருப்போம், இல்லை ஷார்ட்ஸ் பார்த்துருப்போம், அதில் அவங்க பண்ணியிருந்திருப்பாங்க. சரி ஓகே நாமளும் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசையில் வந்து நம்ம எக்ஸ்பென்சிவ் பண்ணிடுறது. அது வந்து தேவையில்லாத செலவாக கூட இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு அதை பற்றின ஒன்றும் தெரியாது, கடையில் போனோன்னே தெரியாத மாதிரி காமிச்சிக்கவும் முடியாது. அப்படிங்கிறதுக்காக சரி ஓகே நீங்கள் என்ன சொன்னாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹை பேக்கேஜ் இழுத்து விட்டுருவாங்க அவங்க. அதுக்கப்புறம் இதை பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரி பண்ணிக்கிட்டு இருக்கிறது. அதுக்காக நம்மளை நம்ம வந்து க்ரூம் பண்ணிக்கூடாதா, நம்மளை செல்ஃப் கேர் எடுத்துக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இதுக்கு மாற்றாக வந்து நம்ம வீட்லேயே வந்து நம்மளை எப்படி க்ரூம் பண்ணிக்கிறது, செல்ஃபாக எப்படி நம்மளை வந்து அழகாக்கிக்கிறது, நாம் எப்படி ஒரு சில விஷயங்களை கற்றுக்கிறது, அதில் எவ்வளோ வந்து மிச்சம் முடிக்கலாம், இந்த விஷயத்துக்கு எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிறத பல விதத்தில் யோசித்து அதுக்கப்புறம் அந்த விஷயத்த நம்ம மற்றவங்கிட்ட, அதாவது ஹஸ்பண்ட் கிட்டே சொன்னால் கூட ஓகே இவ்வளோன்னு அவங்க வந்து கலெக்ட் பண்ணி அதை கேதர் பண்ணி எங்கே கம்மியாக இருக்குமோ அந்த மாதிரி சொல்கிறாங்க, அப்போ நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனும் வந்து க்ரியேட் ஆகும். எடுத்த உடனே நம்ம ஆசைகளுக்காக நம்ம எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பணம் தான் வேஸ்ட் ஆகுமே தாண்டி நமக்கு எந்த ஒரு சந்தோஷமும் அதில் கிடைக்காது. அதாவது அந்த டைமுக்கு கூட அந்த சந்தோஷம் கிடைக்காது. ஏன்னா அவ்வளோ காசு கொடுத்தா இதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு நெரிடல் வந்து மனசுக்குள்ளே வர ஸ்டார்ட் ஆயிரும். செவன்த் ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபெஸ்டிவல் அண்ட் ஃபங்க்ஷன் ஸ்பெண்டிங். சொல்லவே வேண்டாம், நம்ம ஃபேமிலியிலையும் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கிற எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அந்த ஒரு வாரத்துக்கு அந்த நாயம் ஓடிட்டே இருக்குது. என்ன ட்ரெஸ் போட போகிறேன், என்ன ஆக்சசரிஸ் போட போகிறேன், எப்படி பண்ண போகிறேன், என்ன ஏதுன்னு. ஒரு வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் இது இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலான்னு பிஃபோர் அண்ட் ஆஃப்டர்னு இந்த மாதிரி ஸ்பீச் போய்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்க வந்து என்ன 1500 ரூபாய் கொடுத்து ஆரி ஒர்க் போடுறேன், 2500 ரூபா கொடுத்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போடுறேன் அப்படின்னா நம்மளுக்கும் அது தோணும், ஓகே எல்லோரும் பண்ணுறாங்க நாமளும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து அது செட் ஆகாது. முடி வந்து விரித்து போட்டாங்க அப்படின்னா அது போய் ஊக்குல அதில் மாட்டிக்கும், அந்த டிசைன்ஸில் மாட்டிக்கும், அது வந்து அப்படியே பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு அது தேவையா, நம்மளுக்கு அது வேணுமா, அதை காட்டிலும் நம்ம அதை எப்படி நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம பெஸ்ட்டாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சில முடிவுகள் நம்ம எடுத்தோம் அப்படின்னாலே நமக்கு வந்து நிறைய மிச்சமாகும். ட்ரெஸ்ஸு, ஜுவல்லரி, கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் ப்ரெஷருக்காக நிறைய விஷயங்களை நம்ம பண்ணிக்கிட்டே போயிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு தான் வந்து பணம் வேஸ்ட் ஆகிக்கிட்டே இருக்குமே தாண்டி பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம், சிறப்பாக பண்ணியிருக்கலான்னு மட்டும்தான் சொல்ல போகிறாங்க. ஸோ சொல்யூஷன் என்னென்னா ஒரு ஃப்ரீ பட்ஜெட் வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நம்ம போட்டு வச்சுக்கணும். ஓகே இந்த ஃபங்க்ஷன் வருதா, இதுக்கு எனக்கு இவ்வளோதான் பட்ஜெட் அப்படின்னு நாமளே வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறது. எயித் ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்ஸ்கிரிப்ஷன். நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஜனநாயகத்தோட ஆடியோ லான்ச் பார்க்கலான்னு சொல்லி ஜீ தமிழில். இன்னும் வந்து ஜீ தமிழில் வந்து பெய்டு இல்லாமல் வந்து அது விடலை. ஸோ டெய்லியும் போட்டு பார்ப்பேன். எனக்கு வந்து பணம் கட்ட சொல்லி சொல்லுவாங்க. ஒரு 30 செகண்ட் அந்த மாதிரி மட்டும் ஓடும். அதுக்கப்புறம் அது அப்படியே ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும். நானும் விட்டுட்டேன். எனக்கும் ரொம்ப ஆசை அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஓகே அது வர்றப்ப நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த மாதிரி அவசரப்பட்டுட்டு ஓடிடி காசு கட்டுறதோ, இல்லை ஏதாவது ஒரு ஆப்புக்கு காசு கட்டுறதோ, இல்லை ஷாப்பிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது மெம்பர்ஷிப் யூஸ் பண்ணுறதோ, இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு சில விஷயத்துக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ பேமெண்ட் போயிட்டுருக்கும். நான் வந்து ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி குக்கு எஃப்எம்மில் வந்து ஒரு புக்கு படிக்கணும், அதை படிக்கிறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது அப்படிங்கிறக்காக அதோட ஆடியோ புக் கேட்டிருந்தேன். அதை கேட்கறக்காக நான் ரீசார்ஜ் பண்ணியிருந்தேன். அதை அப்படியே மறந்துட்டு அது ஆட்டோ பேமெண்ட்டு அது வந்து எனக்கு 6 மாதமாக போயிட்டுருக்கு. அந்த விஷயம் எனக்கு தெரியவே இல்லை. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு விஷயம் வந்து ஆட்டோ பேமெண்ட்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா அது பணம் போகிறது நம்ம கண்ணுக்கு தெரியவே தெரியாது. இந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் நம்ம தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இன்னுமே காசு வந்து மிச்சம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அக்கௌண்ட்டில் இன்னும் நிறைய காசு இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்கும். ஏன்னா எல்லாமே சடனாக வர்ற ஒரு சந்தோஷம் தானே. ஏன்னா நிறைய ஃபோன் பார்க்குறோம், ரீல்ஸ் பார்க்குறோம், ஷார்ட்ஸ் பார்க்குறோம், எல்லாரும் எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிக்கிறாங்க, நாம் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. அப்படியெல்லாம் கிடையாது. ஒவ்வொருத்தங்க வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா ப்ரொமோஷன் இந்த மாதிரியெல்லாம் நிறைய பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாகவே கிடைக்குது. அதை பார்த்துட்டு நாம் விழுந்துடக்கூடாது இல்லைங்களா? ஸோ நம்ம என்ன அதுக்கு பண்ணணும், சொல்யூஷன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கேன்சல் பண்ணணும். நம்ம யூஸ் பண்ணல அப்படிங்கும்போது அந்த சப்ஸ்கிரிப்ஷனை கேன்சல் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அண்ட் சேஃபும் கூட நம்மளோட பணத்துக்கு. 9th one வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய பொண்ணு பர்த்டே வருது, என் பையன் பர்த்டே வருது, இதுதான் ஃபஸ்ட் பர்த்டே, செகண்ட் பர்த்டே, அவன் பெருசாகி கேட்பான் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க அந்த மாதிரியெல்லாம் கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸாக இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அதிகமாக பண்ணுறோம். அதாவது ஏதாவது அந்த ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்கறதாகட்டும், இல்லை அப்படின்னா ஒரு ஏதாவது யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பட்ஜெட்டே பார்க்காம கண்டபடிக்கு நம்ம வந்து ப்ரெஷர் போட்டுடுறோம். ஆனால் அது எவ்வளோ பெரிய தப்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியவே மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் இல்லாதவங்களுக்கு நம்ம பண்ணுறதை தாண்டி இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கிற வேண்டாங்கிற என்னோட தாட். நான் எப்போவுமே அப்படி தான் நினைப்பேன். இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் அது அவங்களுக்கு வந்து அமிர்தம் மாதிரி, இருக்கிறவங்களுக்கு இருந்தால் அது 10ஓட 1 11 அப்படிங்கிறதா என்னோட மைண்ட் செட்டில் சொல்லும். ஸோ இந்த மாதிரி சொல்யூஷன் எல்லாம் என்ன அப்படின்னா கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்வலப் சிஸ்டம் யூஸ் பண்ணால் கிஃப்ட்டுக்குன்னு இவ்வளோ தான் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தோணுது. 10th one வந்து பார்த்திங்க அப்படின்னா எமோஷ்னல் ஷாப்பிங். அதாவது ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் இல்லை வந்து ரொம்ப சேடாக இருந்தாலும் ஷாப்பிங் பண்ணால் நல்லா இருக்குன்னு ஒரு சிலங்களுக்கு தோணும். ஸோ இந்த மாதிரி டைம்லாம் வந்து ரீப்ளேஸில் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு வாக்கிங் போகிறதோ இல்லை ஜேர்னலிங்கோ இல்லை ப்ரேயர் இந்த மாதிரி பண்ணும்போது மனசுக்கும் கொஞ்சம் நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் நீங்கள் என்ன வந்து மிஸ்டேக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.